ஒரு காட்டுல பெரிய மலை ஒண்ணு இருந்துச்சாம். அந்த மலையில உயரமான மரம் ஒண்ணு இருந்துச்சு. அதுல ரொம்ப பெரிய தேனடை ஒன்று இருந்துச்சு. அந்த மலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் அந்த தேனடை மேல ஒரு கண்ணு. அங்கிருக்கிற தேனீக்களை விரட்டிட்டு எப்படியாவது அந்த தேனை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அதுங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஆசை. ஆனா தேனீக்களோட கொடுக்கை நினைச்சா அதுங்களுக்கு பயத்துல கை காலெல்லாம் கிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிடும். அதனால தேனடை இருக்கிற மரம் பக்கமே பெரிய விலங்குகள் போகாது. சில நேரத்துல அந்த தேனடையிலிருந்து தேன் துளிகள் சொட்டு சொட்டா கீழே சிந்த ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல அந்த மலையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற பெரிய விலங்குகள் எல்லாம் ஓடி வந்து தலையை அண்ணாந்து அந்த தேன் துளிகளை குடிச்சிடும். பெரிய விலங்குகளோட போட்டி போட முடியாத குட்டி விலங்குகள் வாயில ஜொள்ளுவடிய ஐயோ பாவமா இத வேடிக்கை பார்த்துட்டு நிக்குங்க. ஒரு நாள் அந்த பெரிய தேனடையிலிருந்து ஒரு சின்ன துண்டு உடைஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அத ஓர் ஆட்டுக்குட்டி பார்த்துடுச்சு. ஆஹா, தேனடைன்னு அதுகிட்ட ஓடி வந்த ஆட்டுக்குட்டி பயத்தோட அண்ணாந்து பார்த்துச்சு. தேனடையிலிருந்த வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் பூக்கள்ல இருந்து தேனை சேகரிக்க வெளியே போயிருந்ததால தேனடை சத்தமில்லாம இருந்துச்சு. நாக்குல நீர் ஊற ஆட்டுக்குட்டி தேனடையில வாய் வைக்க போக நில்லு அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஆட்டுக்குட்டி பயந்து போய் தலைய நிமிர்த்தி பார்த்துச்சு. எதிரே இருந்த புதர் மறைவுல இருந்து முயல் குட்டி ஒன்னு வேகமா வெளியே வந்துச்சு.
வந்த வேகத்துல என்ன நீ மட்டும் தனியா தேனை சாப்பிடலாம்னு பார்க்கிறியா? அப்படி சாப்பிட்டா வயிறு வலிக்குமாம், எங்கம்மா சொன்னாங்கன்னு தன்னோட குட்டி கண்ணை உருட்டி சொல்லுச்சு முயல் குட்டி. அப்பவா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு முயல் குட்டியை கூப்பிட்டுச்சு ஆட்டுக்குட்டி. அந்த நேரம் பார்த்து அப்ப நானு எனக்கு தேனு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து நின்னுச்சு நரிக்குட்டி. சரி, மூணு பேரும் ஆளுக்கு கொஞ்சம் இந்த தேனடையை சாப்பிடலாம்னு ரொம்ப பெருந்தன்மையா சொல்லுச்சு முயல் குட்டி. அதுக்கு நரிக்குட்டி ஃப்ரெஷ் தேனா சாப்பிடுறத விட இதுல ஏதாவது ரெசிபி செஞ்சு சாப்பிடலாமான்னு கேட்டுச்சு. மத்த ரெண்டு குட்டிகளும் எதுவா இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு, தேனீங்க பார்த்துட்டா நம்மள கொட்டு கொட்டுன்னு கொட்டி முகத்தை வீங்க வச்சிடும்னு பயந்துகிட்டே சொல்லுச்சுங்க. உடனே நரிக்குட்டி, இந்த தேனடைய இலைகளுக்கு நடுவுல வச்சு சாண்ட்விச் செய்யலாமா, இல்ல பழங்களோட சேர்த்து டெசர்ட் செய்யலாமான்னு கேட்டுச்சு. ஆட்டுக்குட்டி சாண்ட்விச் கேட்க முயல் குட்டி டெசர்ட் தான் வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சது. அப்படியே பேச்சு வளர்ந்து மூணு குட்டிகளும் சத்தமா சண்டை போட ஆரம்பிச்சுதுங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து பூக்கள்ல இருந்து தேனை சேகரிக்க போன வேலைக்கார தேனீக்கள் எல்லாம் திரும்பி வந்துச்சுடுங்க. அதுங்களோட கண்ணுல கீழே கிடக்கிற தேனடையும் அதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்த மூணு குட்டிகளும் பட்டுச்சு. அவ்வளவுதான், தேனீக்களுக்கு வந்துச்சே கோவம். சர்னு கீழே இறங்கி வந்த தேனீக்கள் குட்டிகளை தங்களோட கொடுக்கால கொட்ட வந்துச்சுங்க. பயந்து போன மூணு குட்டிகளும் அதுங்களோட முன்னங்கால்களால முகத்தை மறைச்சுக்கிட்டு வீல் வீல்னு கத்த ஆரம்பிச்சதுங்க. இந்த சத்தத்தை கேட்டு தேனடையிலிருந்த ராணி தேனி கீழே எட்டி பார்த்துச்சு. அதோட கண்ணுல மூணு குட்டி விலங்குகள் பயத்துல அழுதுகிட்டு இருக்கிறதும் அதுங்கள கொட்டுறதுக்காக தேனீக்கள் சுத்தி வர்றதும் பட்டுச்சு. உடனே தன்னோட வேலைக்கார தேனீக்களை கூட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுச்சு ராணி தேனீ. அத கேட்ட உடனே கீழே கிடந்த தேனடை துண்டை எடுத்துக்கிட்டு பறந்து போயிட்டுச்சுங்க. வேலைக்கார தேனீக்கள் ஆட்டுக்குட்டி, முயல் குட்டி, நரிக்குட்டி மூணும் நாம சண்டை போட்டதால அபூர்வமா கிடைச்ச தேனடையையும் சாப்பிட முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுதுங்க.
குட்டிகளோட அழுகை சத்தம் லேசா ராணி தேனீ காதுல விழுந்துச்சு. அதுக்கு மனசு உருகிப் போயிடுச்சு. உடனே 3 துண்டு தேனடைகளை எடுத்துட்டு கீழே வந்து ஆளுக்கொரு துண்டு கொடுத்துட்டு 3 குட்டிகளோட கண்ணையும் தொடச்சு விட்டுட்டு மறுபடியும் தன்னோட தேனடைக்கு பறந்து போயிடுச்சு. குட்டிகள் 3ம் தேனடை துண்டுகளை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுதுங்க.